அண்மை செய்தி, குரூப் 2 முதன்மை தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கிறது. அரசு பணியாளர் தேர்வாணையம் அதனை வெளியிட்டிருக்கிறது. 1936 பணியிடங்களுக்கு நடத்தப்பட்ட குரூப் 2 முதன்மை தேர்வில் 20,000 பேர் பங்கேற்ற நிலையில் தரவரிசை பட்டியல் தற்போது வெளியாக இருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடைபெற்ற நிலையில் அதற்கான தேர்வு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. 1936 பணியிடங்களுக்கு நடத்தப்பட்ட குரூப் 2 முதன்மை தேர்வில் 20,000 பேர் பங்கேற்ற நிலையில் தரவரிசை பட்டியல் என்பது டிஎன்பிஎஸ்சி தரப்பில் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 12வது முறையாக குறிப்பிட்ட மாதத்தில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டிருப்பதாக டிஎன்பிஎஸ்சி தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குரூப் 2 முதன்மை தேர்வு முடிவுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தற்போது வெளியிட்டிருக்கிறது. மாணவர்கள் பெற்றுக் கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் என்னென்ன என்பது குறித்து தரவரிசை பட்டியல் என்பது வெளியாகியிருக்கிறது. 1936 பணியிடங்களுக்கு குரூப் 2 தேர்வு நடத்தப்பட்ட நிலையில் அந்த குரூப் 2 தேர்வில் மொத்தம் 20,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த வகையில்தான் தற்போது அந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதோடு மாணவர்களின் தரவரிசை பட்டியலும் தற்போது இணையதளத்தில் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.